Welcome to Tamil G K Academy. தினசரி நடப்பு நிகழ்வுகள். உலக சுற்றுச்சூழல் சுகாதார தினம் செப்டம்பர் இருபத்தாறு. உலக சுற்றுச்சூழல் சுகாதார தினம் ஆண்டுதோறும் செப்டம்பர் இருபத்தாறு அன்று கொண்டாடப்படுகிறது. இந்த நாள் முதன்முதலில் அதிகாரப்பூர்வமாக செப்டம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து பதினொன்று அன்று அனுசரிக்கப்பட்டது. மேலும் இது சர்வதேச சுற்றுச்சூழல் சுகாதார கூட்டமைப்பால் தொடங்கப்பட்டது. I F E H என்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தாறாம் ஆண்டு நிறுவப்பட்டு லண்டனை தளமாக கொண்ட அமைப்பாகும். இரண்டாயிரத்து இருபத்தைந்து தீம் சுத்தமான காற்று, ஆரோக்கியமான மக்கள்.